நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு பதிவுக்கு வந்திருக்கோம். ஆண்டாண்டு காலமாக நம் சமூகத்தினுடைய ஒரு பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு நம்ம வரலாறை பற்றி பேசுவோம் இல்லையா, தமிழ் சமூகத்தின் வரலாறை பற்றி பேசுவோம்ல. அப்படி அந்த வரலாற்றில் முல்லை நிலத்தினுடைய மிக முக்கியமான தொழிலாக இருக்கக்கூடிய இந்த ஆடு மாடுகளை மேய்த்தல் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். அந்த தொழிலினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக இன்னும் ஒரு தொடர்ச்சியான அடையாளத்தோடு இருக்கிறது தான் அந்த கிடை மாடுகள் அப்படிங்கிறது. இந்த நவீன காலகட்டத்திலும் கூட கிடை மாடுகளை மேற்கிற அந்த தொழிலும் அந்த சமூகமும் தொடர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற அந்த அடையாளத்தோட இந்த பதிவில் கிடை மாடுகளை பற்றி, கிடை மாடுகளை மேய்க்கக்கூடிய அந்த மேய்ப்பர்களை பற்றி எல்லாம் நாம் பேசுவதற்கு நம்ம தயாராக இருக்கோம். வாங்க நம்ம பதிவுக்கு போகலாம். ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கங்கய்யா. நல்லா இருக்குமுங்கய்யா.
உங்களுக்கு வயசு என்னங்கய்யா இருக்கும்?
57ங்க.
57?
57.
எந்த மாதத்தில் உங்களுடைய அந்த இடப்பெயர்ச்சி நடக்கும்?
தை மாதத்தில் கிளம்பிடுவோங்கய்யா.
தை மாதத்தில்.
தையிலே கிளம்பிடுவோம்.
தையில் கிளம்புறீங்கன்னா எத்தனை மாதம் போயிட்டே இருப்பீங்க நீங்கள்?
ஆடி வரைக்கும் இருப்போமுங்கய்யா.
தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, கிட்டத்தட்ட நீங்கள் சுமார் ஒரு 7 மாதம் இருக்கீங்க.
காட்டு ஊர் வெளியே தாங்க தெரியுமுங்கய்யா.
ஊரினுடைய புறநகர் பகுதியிலே இருப்பீங்க.
ஆமாம், எங்கே மேய்ச்ச தண்ணி இருக்கோ அந்த ஊரில் போய் தங்கிடுவோம்.
இப்போ அப்படின்னா இப்போ மதுரையிலிருந்து எந்த திசையை நோக்கி முதல்ல போகணும் போகக்கூடாதுன்னு அப்படி எதுவும் முடிவு இருக்கா உங்களுக்கு?
முத வந்து மேற்கு போவோம், கரிசக்கடை பக்கம் போவோம். தட்டமே மக்காச்சோள தட்டையெல்லாம் மேய்க்க போவோம்.
கரசக்காடு. கரசக்காடுனா இப்போ இந்த Tamil Nadu டில் கரசக்காடு பகுதிங்கிற
மேற்கு நாகையாவரம் திருமங்குளத்துக்கு மேற்க.
இப்படி போயிடுவீங்க.
ஆமாங்கய்யா.
எது வரைக்கும் போய் முடிப்பீங்க நீங்கள்? கண்டிப்பாக
வண்டாரி வரைக்கும் போவோம்.
சரி.
மேற்க வந்து வண்டாரி வரைக்கும் போவோம்.
ம்.
வண்டாரிலேருந்து அப்படியே அந்த தட்டாலாம் மேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் அந்த தட்டை திங்க.
அப்போ அந்த தட்டையை மேய்க்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது.
ஆமாங்கய்யா, 2 மாதத்துக்கு மேய்ப்போம்.
அது ஒரு 2 மாதம் மேய்க்கிறீங்க. அதுக்கப்புறம்
அப்புறம் பூரா வையக்கரை தாங்கய்யா. வடக்க மதுரைக்கு வடக்க தான்.
இந்த பக்கம் வந்துடுறீங்க.
ஆமாங்கய்யா.
வையினுடைய வடை.
வைகாத்த பக்கம் போயிடுவோம்.
சரி, அது எது வரைக்கும் போவீங்க?
வடக்க கொடிமங்கலம், சித்தாலங்குடி, மேற்கு அயனாகுளம்,
ம்.
நாட்டாமங்கலம், மேற்கு எப்படி போயிடுவோங்கய்யா.
அது வரைக்கும் போகுது.
ஆமாங்கய்யா.
அதுக்கப்புறம்
தெற்க வந்து தெற்க கட்லாங்குளம், நாலூர், கிழக்க பணக்குடி, கமுதி வரைக்கும் போவோங்கய்யா.
சரி, பணக்குடி அந்த கிட்டத்தட்ட திருச்செந்தூர் ஒட்டி போவீங்களா? அந்த தேரி பகுதிகளுக்கு இங்கிட்டே வந்துடுவீங்க.
கமுதிக்குங்கிட்டே வந்துடுவோங்கய்யா. கமுதிக்குங்கிட்டே வந்துடுவோம்.
போயிட்டு திரும்பி இந்த பக்கம் தை மாதத்தை ஒட்டி இந்த வந்துடுவீங்களா?
ஆடி மாதம் இங்கே வந்துடுவோம் அந்த ஊருக்கு. எங்கள் பக்கம் வந்து மழை பெஞ்சிரும் ஆடி மாதம்.
ஆடி
பூரா காடு விதப்பாயிரும். வையக்கரை வந்து தண்ணி விட்ருவாங்க. அப்புறம் அங்கே மாட்டை வச்சு நாங்கள் சேவம் பண்ண முடியாது அங்கே.
இப்போ இதுக்கு வந்து 2 இருக்குது. காளை மாடுகள் இருக்குது, பசு மாடுகள் இருக்குல்ல.
ஆமாங்கய்யா.
இதில் பசு மாடுல நீங்கள் வந்து பால் கறந்து விற்பனை செய்கிறது உண்டா?
பால்லாம் பீச்சு நாங்கள் விற்க மாட்டோங்க. எங்களுக்கு குறிப்பிட்ட பால் நாங்கள் பீச்சுவோம். மாடு மேய்க்கிறவங்க எல்லாருமே நாங்கள் அதை அணிவிப்போம், குடிப்போம்.
சரி, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருமே குடிச்சுப்பீங்க.
குடிப்போம். இப்படி உங்களை மாதிரி சொந்தம் சுருத்து இப்படி வந்து ஐயா கடமாட்டு பால் வேணுமுங்கய்யான்னு சொன்னாலும் உங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் வந்து காசு நாங்கள் வாங்க மாட்டோம்.
காசே வாங்க மாட்டீங்க?
காசு வாங்கவே மாட்டோம்.
யாருக்கும் காசு வாங்க மாட்டீங்க?
யார்கிட்டையும் வாங்க மாட்டோமுங்க. இதில் இருக்கிறது நல்லா பேச்சுன்னா அரை காப்படி பால், காப்படி பால் தான் இருக்கும் கடமாட்டில்.
ஆ சரி,
அது லிட்ரு கணக்கு மாதிரி நாங்கள் தவிடு புண்ணாக்கு போட்டு கட்டுற மாடு தான் பால் அதிகமாக இருக்கும். இது குறிப்பிட்ட நல்ல மாடாக இருந்துச்சுன்னா ஒரு 3/4 லிட்ரு இருக்கும்.
அவ்வளோதான். ஒரு நாளைக்கு.
கண்டுபிடிச்சி அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு நாளைக்கு.
இது வந்து சத்தான பால்.
ம்.
நாட்டு மாடு வந்து இது வந்து நாங்கள் இற ஓடல, தண்ணி ஓட விட மாட்டோம். மாடு மேயிறதோடு சேர்த்தேன்.
அதுக்கப்புறம் அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோம்னா ஒரு படியோ 2 படியோ இந்த பாலை வந்து ஓசியை கொடுத்துருவீங்க, அவ்வளோதான்.
ஓசி தான் கொடுப்போம். யாரு கேட்டாலும் ஓசி கொடுப்போம். இல்லைன்னா நாங்கள் காய வச்சு தயிர் ஆக்கிடுவோம்.
சரி, இந்த தொடக்கத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, ஆயர்கள், அதாவது இடையர்கள் தயிரை போய் விற்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் அது மாதிரி கேட்குறேன்.
என்னங்கய்யா? இடையறு இல்லைங்கய்யா,
நீங்கள் இங்கே இருக்கிற அந்த பாலை வந்து தயிராக மாற்றி கொண்டு போய் விற்பீங்க அப்படி விற்கிறதே கிடையாது.
அதெல்லாம் விற்க மாட்டோங்கய்யா. அதெல்லாம் என்றைக்கு விற்க மாட்டோம். கிடமாட்டை பொறுத்த அளவில் நாங்கள் விற்கவே மாட்டோம். ஓசி தான் கொடுப்போம்.
ஏன் ஓசி கொடுக்கணும்?
அது வாக்குங்கய்யா. அந்த காலத்துலேருந்து ஓசி தான் கொடுக்கணும், காசு வாங்கக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
யாருடைய வாக்கு?
பெரிய ஆளுங்க இப்போ எங்கள் பாட்டன் பூட்டன் இவங்க கொடுக்குற வாக்கு தாங்கய்யா. யார் வந்தாலும் காணாட்டினாலும் ஒரு செம்பு இருந்தால் கூட அதில் ஒரு அரை செம்பு தண்ணியை ஊற்றி இருக்காளுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்துருவோம், பகிர்ந்து கொடுப்போம்.
பகிர்ந்து கொடுத்துருவீங்களே ஒழிய பணம் வாங்குறதுன்னு கிடையவே கிடையாது.
பணம்ன்ற சோழியே கிடையாது. கொடுத்தாலும் வாங்க மாட்டோம், அது கொடுக்கக்கூடாது.
உங்கள் வாக்குக்கு வந்து
ஆமாங்கய்யா.
பழிக்கிற மாதிரி ஆயிரும், வாக்கை மீறுற மாதிரி ஆயிரும்.
ஆமாங்கய்யா. ஆமாம், சரிங்க.
இன்னைக்கு இந்த மாட்டை எப்படி விற்பனை பண்ணுறீங்க?
இது கண்டு மாடு வந்து ஒரு 6-7 ஈத்து இருந்துச்சுன்னா வயசாகிடுச்சுன்னா அந்த மாட்டை விற்றுருவோம்.
வித்துறீங்க.
அது நடக்காது, மழையில் அடிபட்டு போகும்.
ம்.
அதனால் அதை வந்து நாங்கள் விற்போம். காளாங்கண்டுக்கு போடுறத ஜல்லிக்கட்டுகளுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க.
அப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி Tamil Nadu டில் வந்து ஜல்லிக்கட்டு அல்லது ஜல்லிக்கட்டுக்கு மாட்டை வளர்க்குறது அல்லது ஜல்லிக்கட்டுக்கு வந்து திருவிழாவில் சார்ந்து நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுகளுக்கு வந்து காளையை விடுறதுங்கிறதா ரொம்ப பிரபலமாக இருக்குது.
ஆமாங்கய்யா.
அப்போ இன்றைக்கி இடையர்களுக்கு குறிப்பாக இந்த கிடை மாடுகளை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வருமானமாக ஜல்லிக்கட்டுகளுக்கு கன்றுகளை விற்கிறதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம், கண்டு இப்போ இந்த சாணி வந்து கேரளாக்காரங்க வந்து வாங்குவாங்க.
இப்போ ஜல்லிக்கட்டுக்கு விற்கிறீங்க அப்படின்னா
சரிங்கய்யா.
எப்போ அதை விற்பீங்க? எத்தனை மாதத்தில் அதை?
3 மாதத்தில் அந்த கண்டை விற்றுருவோங்கய்யா. மேய்ச்ச பிடிக்கவுமே கண்டை கொடுத்துருவோம்.
3 மாதங்கிறது பச்சை கண்டால இருக்கும்.
அது மேய்ச்சிருமுங்க, மேய்ஞ்சிருச்சுன்னா கொடுத்துருவோம் கண்டை.
அதாவது இந்த இறகடிச்சுன்னு சொல்கிறாங்களே,
ஆமாம், இறகடிக்காத மேய்ச்சன்றது. இறகடிக்கவும் அந்த கண்டை கொடுத்துருவோம். இறகடிக்காத கண்டை நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க.
ஆஹா.
இப்போ இறகடிக்கிறது அந்த 3 மாதம் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
3 மாத கண்டை எவ்வளோக்கு விற்பீங்க?
10,000 10 ரூபாய்க்கு கொடுப்போம்.
10,000க்கு போகும்.
கொஞ்சம் அதில் கொஞ்சம் கிறக்கமாக அந்த கண்டு இருந்துச்சுன்னா ஆளை பொறுத்து ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்கு கூட கொடுப்போம்.
இப்போ அதிகமாக வந்து காலக்கன்றுகளை வந்து நீங்கள் வந்து இதுக்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்கய்யா. பெரும்பாலும் ஜல்லிக்கட்டுக்கு தான் இப்போதைக்கு வாங்குறாங்க எங்கிட்ட.
யாரெல்லாம் வாங்குறாங்க? அது இது சமூகம் சார்ந்து வாங்குறாங்களா?
இல்லைங்கய்யா, எல்லாமே வாங்குறாங்க. யாருன்றதெல்லாம் கிடையாது. சின்ன ஜாதிக்காரங்க தான் வாங்குறான்றலாம் கிடையாது.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சில பேர், ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா சில சமூகங்களில் நம்ம சமூகங்களில் வந்து சில பேர் காளை மாடை அணையலாம், காளை மாடை அணையக்கூடாது, காளை மாடை வளர்க்கலாம், வளர்க்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் இருக்கு இல்லையா?
இல்லைங்கய்யா, அதை கேளுங்க.
அப்படி பார்க்குறப்போ அவர் ரைட்டு, நீங்கள் என்ன சாதி அப்படின்னு கேட்டு நீங்கள் காளைக்கன்றுகளை விற்பீங்களான்னு
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. அதெல்லாம் கேட்க மாட்டோம். சாதியை வந்து நாங்கள் கேட்கவே மாட்டோம்.
கேட்க மாட்டீங்க.
ஆ, கேட்க மாட்டோம்.
விற்பனைனா கொடுத்துறீங்க.
யார் நீங்கள் கண்டு கேட்டாலும் நீங்கள் 8 கண்டு 10 கண்டு வேணாம் பிடிச்சி வடநாட்டிலேருந்து வாரீங்க, வாங்கிட்டு வந்ததை நீங்கள் 10 கண்டை கூட வாங்குறீங்க, வாங்கி உங்களுக்கு நாங்கள் ஏற்றி விட்டுருவோம்.
வட நாட்டில் இருந்தால் நம்ம வட மாவட்டங்கள்.
வடநாட்டிலேருந்து நம்ம வடக்கிருந்து ஆளுங்க பூரா வராங்க. வடநாட்டு கோணாருக்கு அதிகமாக இருக்காங்க வடக்க.
சரி சரி சரி,
அவங்கெல்லாம் பூரா அந்த கண்டு இந்த இதில் நீங்கள் இப்போ பேசுகிறோம்ல, இந்த பேச்சு கொடுத்த உடனே வந்துடுறாங்க.
ம் சரி, வந்து வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுறாங்க.
அவங்களாம் வந்து அங்கே இந்த இடத்துல மாடு நிற்குன்னா அந்த பேச்சு நாங்கள் கொடுத்துறோம்.
ம்.
அதனால அவங்க இங்கே வந்துடுவாங்க.
இந்த கன்றுகளுக்கு வந்து சுழி பார்க்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, சுழி பார்க்குறத பற்றி எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது.
ஆமாங்கய்யா.
சுழி பார்க்குறேன்னு சொல்லுவாங்க.
சரிங்க, சரி.
அது இப்போ பெரும்பாலும் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிற தலைமுறைகளுக்கு எல்லாமே தெரியாது.
ஆமாங்கய்யா,
அதை பற்றி கொஞ்சம் உங்கள் அனுபவ அறிவு இருக்கு இல்லையா, அதை விரிவாக சொல்லுங்களேன் பாப்போம்.
ஆமாங்க
எப்போ சுழி பார்ப்பீங்க?
ஐயா. ஈண்டு கண்டாயிருதுல, அப்போ வந்து இந்த கண்டுகளை பிடிச்சி நாங்கள் எங்கிட்ட தூக்கி கட்டுவோம்.
ஆமாம்,
அப்போ வந்து நம்ம கண்டு வந்து சுழி கண்டுன்னு நாங்கள் அன்றைக்கே பார்த்துருவோம்.
அந்த கன்று போட்ட அன்னைக்கே பார்த்து.
போட்ட அன்றைக்கே நாங்கள் பார்த்துருவோம்.
சரி, அப்படின்னா சுழி பார்க்குறீங்கன்னா நான் எத்தனை சுழி இருக்குது ஒரு மாட்டில் வந்து?
ஒரு மாட்டில் வந்து மண்டை விலங்கு இருக்குது.
நல்லா சொல்லுங்க பார்ப்போம். மண்டை மண்டை விலங்கு.
மண்டை விலங்கு. ஆமாம், மண்டையில் கிடக்கு அந்த சுழி.
சரி,
கொடை மேலே குடி கொடை கொடை, இடி மேலே இடி, கொண்டை வளர்ந்தான் சுழி, கொண்டை வளர்ந்தான் சுழி.
கொடை மேலே கொடை, இடி மேலே இடி, கொண்ட கொண்ட வளர்ந்தான் சுழி.
அந்த சுழி இருந்துச்சுன்னா குடும்பத்தில் பொண்டாட்டி ஆகாது.
அந்த பொண்டை வந்தான் சுழிக்கு அது விழுந்திருந்தா பூராஞ்சுழி.
ரைட், அடுத்து போகலாம். அடுத்து பூராஞ்சுழி,
ஆமாம், பாசிலேயே பாசிங்க இருக்குது, குடத்தில் இருக்கும் பாசிங்க.
ஆ பாசிங்கம், ஆ தம்பட்டச்சுழி,
ஆமாம், தம்மடை சுழி இருக்கும், தேரியை விட்டுக்கிட்டு இருக்கு ராஜா சுழியை விட்டு.
ம்
வால் சுழி இருக்கும், வாலுக்குள்ளே இருக்கும்.
ம்
கால் விலங்குன்றது காலில் இருக்கும். ராசா சுழி இது.
ராசாச்சுழி இது. ம் ம் மந்திரி சுழி இங்கே இருக்கிறது.
இது வந்து மந்திரி.
ம் ஆ
ஆமாம், குடத்தில் இருக்கிறது மந்திரி சுழி. இது வந்து முத்திரி சுழி, தேரியில் இருக்குது. இந்த இருக்க தேரியில். இது வந்து முத்திரி சுழி.
ஓகே ஓகே. ஆ
இந்த இருக்க காதில் இருக்குவாருங்க, அது வந்து காது சுழி.
ம் ம்
அந்த இருக்காரு, அது சுழி இருக்காருங்க, இந்த இருக்காரு, அது காது சுழி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காது சுழி. ஓ, காலில் இருக்குமா?
காலில் கிடையாதுங்க, இந்த கண்டுக்கு இல்லை.
இந்த கண்டுக்கு இல்லை.
ஆமாம், இதுக்கு வந்து இருக்கிற சுழி இதே.
ஆ
இதே கரெக்டான சுழி அமைப்பு இப்படித்தான் இருக்கணும்.
ஓ
வேற சுழி இருந்தால் இப்படி விழுந்துச்சுன்னா வேற மாதிரி.
ஓ, அதுக்கு அந்த நெத்தியில் விழுகிறதுக்கு என்ன சொன்னோம்?
இங்கே ஆமாம், அந்த மண்டை அதாங்க மண்டை விலங்கு.
மண்டை விலங்கு.
மண்டை விலங்கு இங்கே இருக்குன்னா கொண்டை விலங்கு சுழி. இந்த உச்சியில் இங்கே கிடக்கும்.
ஓ ம் ம்
இது வந்து குடும்பத்துக்கு வசப்படாதுங்க. அங்கே இருக்க சுழி இந்த ராசா தவிர இங்கே இருந்துச்சுன்னா வேற சுழி இருந்தால் அது வசப்படாது.
ம் ம் இப்போ நீங்கள் சொல்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ நான் வந்து ஒருத்தர் காளை மாடு வாங்க வர்றாரு, கன்று வாங்க வர்றாரு.
ஆமாங்கய்யா,
அதுக்கு வந்து இந்த கன்றை வளர்க்கக்கூடாது, இந்த குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னா அது என்ன சொல்லி?
நாங்கள் உள்ளே சொல்லிடுவோம், ஐயா இந்த மாதிரி இதுக்கு மண்டை வழங்கு இருக்கு, வேணும்னா வாங்க, வேணாம்னா
ம் மண்டை விலங்கு சுழியை வந்து வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஆகாது, வாங்க கொடுக்குறவங்களுக்கு அது வசப்படாது.
அது எந்த இடத்துல கிடக்கும்?
அது மண்டையில் அடக்குங்கய்யா.
ஓ, மண்டையில நடுவில் இருக்கும், நெத்திலே இருக்குமா?
மண்டையில் இருக்கும், இந்த பொடுதி இருக்கும், பொடுதியில் இருக்கும்.
ஆ
அதே மண்டை விலங்கு. ரெண்டு மண்டைக்கு ஊட வந்து கிடக்கு அந்த இது மண்டை விலங்கு.
அப்போ அந்த மாதிரி சுழி இருக்கிற போது வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா,
இந்த சுழி இருக்கு, இதை நீங்க வாங்குங்க அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
அது அவங்களுக்கு வந்து வாங்கலாம்னு அவங்களுக்கு அவங்க ராசி பலன்படி இருக்குங்கய்யா.
அப்படியா?
இந்த சுழி வாங்கினா எங்கள் குடும்பத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் கொடுப்போம்.
ம்
இல்லைன்னா ஐயா சுழி இருக்குன்னு நாங்கள் இல்லைன்னு சொல்லிடுவோம்.
ஜல்லிக்கட்டுக்கு இந்த சுழி இருக்கிற கன்று இருந்தா ரொம்ப சிறப்பா இருக்குங்கய்யா, அது ரொம்ப மூர்க்கமா பாயுமியா அப்படின்னு எந்த சுழின்னு சொல்லுவீங்க?
மூர்க்கமாக பாயும் முடியாது, பாயும்.
எந்த சுழி இருந்தா நல்லா இருக்கும்?
அது வந்து மாட்டை பொறுத்து இருக்குங்கய்யா. இந்த மாடு வந்து இந்த மாடு கண்டு வந்து பாயும்ன்ற ஒரு அனுகூலம் தான். ஒவ்வொன்றும் சாதுவாக இருக்கும், அந்த மாடு ஒன்றும் சரியாக பாயாது.
ம்
இது நல்லா பாயும்னா அது ஈன்றன்னைக்கே தெரிஞ்சிடும். அந்த மாடு எங்களை வந்து கண்டை தூக்க விடாது, கண்டை தூக்க விடாது.
ஓ அப்படியா? ஆ
2-3 நாளைக்கு எங்களை கிட்ட விடாது, விடாது, கிட்ட போக முடியாது.
விடாது விடாது.
அது அந்த மாட்டு வர்க்கத்தில் வாங்கினோம்னா அது பயங்கரமாக பாயும்.
அப்ப நீங்க விற்கிறப்ப சொல்லுவீங்க இது கண்டிப்பா பாயும்.
சொல்லிடுவோம், நல்லா பாயுமையான்னு சொல்லுவோம்.
இப்போ எனக்கு ரொம்ப கேட்கணும்னு நான் நினைக்கிறது, இப்போ வந்து தானாவே இந்த ஒரு மாடு வந்து கன்றை ஈந்துருதுன்னு வச்சுங்க, ஒரு மாடு ஈந்துருது, நீங்க மைக்ரேட் அதாவது இடப்பெயர்ச்சி ஆகி போயிட்டே இருக்கீங்க.
என்னங்கய்யா? ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா,
இப்போ இந்த நம்ம இந்த ஊர்ல மைக்குடியில இருந்து நீங்க வத்திராயிரு பக்கத்துல ஒரு மலையடிவாரத்துல இருக்கீங்க.
சரிங்க. ஆமாம், ஆமாங்கய்யா,
அது ரொம்ப மூர்க்கமான மாடா இருக்கு, அது கண்டை வந்து போட்டுருது, அந்த இதை ஈன்றுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அது என்ன பண்ணுவீங்க? அது பக்கத்துல போக முடியாது, அந்த பச்சை கன்றை என்ன பண்ணுவீங்க நீங்க?
அதை மிரட்டி அடித்து தாங்க ஐயா தூக்குவோம் அந்த கண்டை. அந்த மாட்டை மிரண்டு முடிய அடிச்சிருவோம்.
சரி,
மாடு பொழப்புக்கு நாங்கள் ஒரு பக்கம் பயணம் போய்க்கு இருக்கும்போது ஈன்றுச்சுன்னா அது குத்துற பண்ணலாம் சரி, அது குத்தாம பண்ணலாம் சரி, அடித்து அதை மிரட்டி தான் அந்த கண்டை தூக்கி பைக்கில் வச்சு கொண்டு போய் அந்த இருப்பிடத்துல கொண்டு போய் கட்டி வச்சிருவோம். அது ஒரு நாளைக்கு தான் வச்சுருப்போம். அப்புறம் அந்த கண்டை பிடிக்க கட்ட அப்புறம் சரியாக வந்துடும்யா. அந்த காலையில் வந்து கண்டு ஒதுக்குவான்.
ம் ம் ம்.
ஒதுக்கையில் வந்து அந்த மாடு வந்து எங்களை விடாது. அதை நாங்கள் மிரட்டி அடித்து விட்டுட்டு தான் அந்த கண்டை கட்டி போடுவோம்.
ஓ.
இல்லைன்னா அது வந்து என்ன செய்யும், கண்டை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிடும்.
ம் ம்.
கூப்பிட்டுக்கிட்டு போச்சுன்னா அங்கே பொம்பளை பிள்ளையா ஆம்பளை யார் வந்தாங்கன்னு காட்டை பக்கம் பாஞ்சு விடும்.
இப்போ ஏதேனும் ஒரு மாடு தப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க,
ஆமாம்,
தானாவே கண்டு போட்டுட்டு அந்த மாடு தப்பிடுது, என்ன பண்ணுவீங்க?
தப்பிடுது தப்பிடுது, அது வந்துடுங்கய்யா.
தானா வந்துருமா? அது
அந்த ஈண்ட இடத்துல ஒரு மாடு அந்த கண்டோடு நிற்கும், ஒரு மாடு அந்த கிடைக்கு கூப்பிட்டுக்கிட்டே அதான் வந்துடும், கண்டை அழைச்சிக்கிட்டே வந்துடும்.
தானாவே வந்துடும்.
இல்லைன்னா நம்ம மாடு இந்த பக்கம் நம்ம மேய்க்க போகிறோம், அங்கிட்டு மாட்டை விட்டுட்டு விட்டோம்னா இன்றைக்கி அந்த பக்கம் விடுவோம் பழையடிக்க. மேய விட்டோம்னா அந்த பக்கம் என்ன சீமக்கல் இதுகளுக்குள்ளே நிற்கும்.
ம் ம்.
அப்படியே நாங்கள் கண்டை பார்த்து அப்படியே மாட்டை அணைச்சிட்டு வந்துடுவோம்.
தெரியும்னா அப்ப இந்த மாட்டோட உங்களுக்கு ஒரு உறவு இருக்கா?
உறவு என்ன, அந்த கூப்பிட்றோம்ல ஒரு மாடுக்கு பேரை சொல்லி கூப்பிட்டா வரும்.
மாட்டுக்கு என்ன பேரு?
காக்காயி, வெள்ளச்சி, நாகம், மயிலி, பேச்சு, இருளாயி, வேட்டை.
நீங்க ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டீங்கன்னா அது வருமா?
சரிங்க, வருமுங்கய்யா, வரும்.
வரும்.
போய் வர வைக்கிறேன்.
கூப்பிடுங்க பார்ப்போம்.
இல்லை கூப்பிட்றா பேச்சு உள்ள படுத்துக்கிச்சே. இந்த அதை வருது வருங்கய்யா, இந்த வருது வாரு. வா பேச்சு வா.
அந்த கருப்பா இருக்கே அந்த இது.
ஆமாங்க, அந்த ஏற்று பார்க்குது வாரு.
ஆமா ஆமா,
இந்த வருதுல வா வா பேச்சு.
பேச்சு தெம்பா இருக்கு.
ஆமாம், தெம்பா அந்த பார்க்குது பாருங்க. ஆனால் படுத்துக்கணும் எந்திரிச்சு பார்க்குது.
ஆமா ஆமா. சில மாடுகளுக்கு வந்து மணி மாட்டிருக்கீங்க, சில மாடுகளுக்கு மாட்டல.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா,
மணி வந்து நீங்க தான் சொல்றீங்களா அது கிட்ட போறதுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும்னுங்கிறப்போ மணி எப்படி மாட்டுவீங்க?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. மாட்டை வந்து கன்னி வைப்போமுங்கய்யா.
அது என்ன கண்ணி வைக்கிறது எப்படி?
கன்னின்றது கயிறு,
அது அது கொஞ்சம்.
கயிறில் உருவாஞ்சி இருக்க போட்டு கன்னி வைப்போம். கன்னி வச்சு அந்த மாட்டை வந்து காலில் மாட்டிக்கிறேன். அதை 4 பேர் 5 பேர் சேர்ந்து அதை பிடிச்சி அமுக்கித்தாங்க ஐயா மணி ஓடுவோம்.
ஓஹோ. இந்த மாடு வந்து நம்முடைய நாட்டு மாடுகள், இதை நாட்டு மாடு தான். இந்த நாட்டு மாடு வந்து ரொம்ப வீரியமா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
நாட்டு மாடு தாங்க ஐயா. ஆமாங்கய்யா, ஆமாய்யா.
இப்போ இந்த ஆமா புளிக்குளம் சொல்றது.
புளிக்குளம், இந்த மாட்டு பேர் வந்து புளிக்குளம்னுவாங்க. புளிக்குளம் கிளைத்து மாடு தான்.
ம்.
கிடமாடுன்றது கிளைத்து மாடு தான்.
அது என்னது?
கிளைக்கித்தி மாடு இதுலையே.
ஓ, கிழக்கத்தி மாடு.
ஆமாம், கிளைத்து மாடு.
புளிக்குளம் கிழக்கத்தி மாடு. இப்போ இந்த மாட்டை வந்து வீட்டில் வளர்க்குறாங்கல்ல, பசு மாடுகள் வளர்க்குறாங்கல்ல, ஜெர்சி பசு அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த பசுவோட சேர விடுவீங்களா நீங்க?
ஆமாங்க, ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. அப்படியெல்லாம் நாங்கள் சேர விட மாட்டோங்கய்யா. இந்த மாடு அந்த மாடு சேராது, வராது.
சேர விட மாட்டீங்க. சேரவே சேராதா?
எங்கள் மாட்டை கண்டாலுமே அந்த மாடு ஓடி போங்க. அதுக்கு மேலே எங்கள் மாட்டில் நின்றாலும் அந்த மாட்டை குத்தி போடும் எங்கள் மாடு.
ஏத்துக்கவே ஏத்துக்காது.
ஏற்றுக்கிறாருங்கய்யா.
ஓ, இப்போ நிறைய பேர் ஊசி போட்டுத்தான் கன்றெல்லாம் வளர்க்குறாங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமாம்.
நிறைய இப்போ வந்து கிராமங்கள் எல்லாமே அதுக்கு மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஊசி தான்.
பூரா ஊசிது. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா,
அதனால வந்து அது வந்து வீரியமாகவே இருக்காது. அது ஏதோ ஒரு பொத்து பொத்துன்னு இருக்கும்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
கிட்டத்தட்ட அது வந்து போண்டா கோழின்னு சொல்றாங்களா அது மாதிரி.
இது வந்துங்கய்யா எவ்வளோ மழை பெஞ்சாலும் நாங்கள் வந்து உள்ளே அடைக்க மாட்டோம்.
உள்ளடைக்க மாட்டேங்குது.
கொட்டம் போட்டு அடைக்கவே மாட்டோம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் இது நனைஞ்சிக்கிட்டே கிடக்கும் இந்த மாடு.
வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல.
வெயிலாக இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, ஒரு வாரத்துக்கு அடமழை பெஞ்சாலும் உள்ளே போய் போட மாட்டோம்.
இப்போ இந்த மாதிரி மழை வெயில் மாறி மாறி வர்ற போது சில நோய்கள் வந்துருதுல்ல மாட்டுக்கு,
இந்த மாட்டுக்கு வராது இல்லைங்கய்யா. ஊசி போட மாட்டோம். இந்த மாட்டுக்கு ஊசின்ற போட மாட்டோம்.
ஊசினே போட்டது கிடையாது. இப்போ எதேன்னு ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க
அது ஒரு நாய் கடிச்சு போய் நாங்கள் ஊசி போட்டாதான், இல்லைன்னா நாங்கள் மருந்து தான் பார்த்துக்குறோம்.
ஐயா? இப்போ ஒரு முக்கியமான வினாவுக்கு வந்து நான் கேட்கணும். நிறைய வந்து உரங்கள் வந்து நிலங்களுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்கய்யா.
இந்த உரம் வந்து உங்களுக்கு நம்ம மக்கள், குறிப்பா Tamil Nadu ட்டில் இருக்கிற விவசாயிகள் தேவைப்படுறாங்களா?
ஐயா, விவசாயம் பண்ணி அனுகூலமாக இருக்க ஆளுகதே இந்த கிடையை அமர்த்துவாங்க பிரியப்பட்டு.
சரி,
இப்போ இருக்க பற்றைகளுக்கு அந்த இது தெரியாது.
தெரியல.
அவங்க வந்து ரெண்டு ரசாயத்தை வாங்கிட்டு வராங்க உரத்தை, அதை விதைச்சி விட்ட உடனே வெள்ளாமை செய்கிறாங்க.
அப்ப மண்ணு மலடி ஆயிருது.
அதனால நம்மளுக்கு மொழி 40 வயசுல வந்துருதுல நீர்க்கட்டு மொழி, அப்போ நடக்க முடியாமல் வருது. அதனால தாங்க ஐயா இது வந்து இயற்கையான உரம். இதை வந்து அமர்த்தி பயன் பண்ண மாட்டாங்க.
இங்க கிடையமர்த்தி உங்க இங்க இருக்கக்கூடிய சாணத்தை வந்து உரமா மாத்தி விவசாயம் செய்யற முறை நம்மகிட்ட இல்லாம போச்சு. ஒரு கிடைமாடு வச்சிருக்கிற போசையா சந்திக்கக்கூடிய சவால் என்ன? நான் இதெல்லாம் ரொம்ப சிரமப்படுறேன் இதை வச்சுக்கிட்டு. இந்த
ஆமாங்கய்யா, மாடு வந்து கம்மாயை பூரா குத்தகை விட்டுறாங்க.
குத்தகை கொட்டுறாங்க,
தண்ணி பாதி நாள்ல மோட்டர் அடித்து குடிக்க விட மாட்டேன்றாங்க மாட்டுகளை.
முடிஞ்சு அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு,
வாய்ப்பு இல்லாமல் ஆக்கிறாங்க ஐயா. அடி வத்து மிதி வத்துத்தே நாங்கள் தண்ணிக்கு விடணும். இல்லைன்னா ஒரு கிணத்துக்கெல்லாம் காசை கொடுத்து தண்ணியை ஓட்டி விட்டுத்தே நாங்கள் குடிக்க விடுறோம்.
குடிக்க விடுறீங்க, இது காப்பாத்துறீங்க.
இதை வச்சு தான் இந்த உயிரை காப்பாற்றுறோம். ஆமாங்கய்யா.
வேற வேற இந்த மேய்ச்சல் சார்ந்த
மேய்ச்சல்களை வந்து ஐயா கிட ஓட்டா அந்த இடத்துல மேய விடுவாங்க அந்த ஊர்களில்.
ஊர்களில் அனுமதிப்பாங்க.
ஆமாங்கய்யா. இல்லை கிட ஓடலாம் இங்கே சம்சாரிக்க நீ கிட போட மாட்டேன்ற போடான்னுவாங்க. அவங்க கொடுத்த வச்சு 500 ரூபா இன்னைக்கு 2000க்கு சாணி போடுன்னு வைங்கய்யா.
ம் ம் ம்
500 ரூபா கூட கொடுப்பாங்க. கஞ்சிக்கு மட்டும்தான் 500 ரூபா கொடுப்பாங்க. அது நாங்கள் வாங்கிட்டு தாங்க ஐயா அந்த ஊரில் அமர்த்திட்டு வரணும்.
அனுமதித்து வரணும்.
ஆமாங்கய்யா.
இப்போ இன்னும் ஒரு 25-30 வருஷம் ஆகுது, இன்னும் வறட்சி அதிகமாகிற மாதிரி என்ன நம்ம என்ன நடக்குன்னு தெரியாது.
ஆமாங்கய்யா.
இந்த கிடைமாடு தொடர்ச்சியா இருக்குமா இல்லை எப்படி யோசிச்சு பாக்குறீங்க நீங்க?
இது முடிஞ்ச அளவில் வச்சுருப்போம் ஐயா அந்த பொருளை.
ம்.
அதுக்கு மேலே முடியாத அளவுக்கு நம்ம என்னங்கய்யா செய்ய போகிறோம்? பொருளை போய் நம்ம பாதுகாக்க தோண்டி நம்ம வச்சுருப்போம். பாதுகாக்க முடியலன்னா எத்தனை பேர்ட்ட தான் அடி வருவோம், எங்கிட்டு போக முடியல, என்னங்கய்யா செய்வீங்க?
அப்ப இது அழிஞ்சு போச்சுன்னா நம்மளுடைய அந்த நாட்டு இனம் அப்படின்னு பேசுறது வந்து அழிஞ்சு போயிருந்தானே உங்களுக்கு?
அது வந்து அதிகாரியை போடணுங்கய்யா உத்தரவு. மாடு கண்டுகளை இப்படி கம்மாயில் குத்தை விட்டு வாயிலாச்சி இத்தனை உயிர்களை வச்சுருக்காங்க என்றதை அவங்க தாங்க ஐயா சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. ஏன்னா நிறைய கேள்விகளுக்கு வந்து ரொம்ப தெளிவான ஒரு பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா.
நிறைய இடங்களை வந்து இப்படி மானாவாரியா கிடக்கிற நிலங்களை வந்து பெரும் பெரும் முதலாளிகள் வந்து கட்டடங்களை கட்டிடுறாங்க.
ஆமாங்கய்யா.
அந்த மானாவாரி நிலத்துல தான் நீங்க வந்து மேய்ச்சலாக இருந்துகிட்டு இருக்கோம், உங்களுக்கு மலிஞ்சு போச்சு.
அப்படிதாங்கய்யா இருக்கும். அதுவும் அடிக்க வருவாங்க. எல்லாமே நாங்கள் பெறணுங்கய்யா.
ஆமா, இந்த மாதிரி இருக்கு. நீங்க காலம் மாறுகிற போது உங்களுக்கு தொழிலுக்கு வந்து நெருக்கடி வரலாம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் கூட நீங்க செஞ்சுட்டு இருக்கிற இந்த வேலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1000-2000 வருஷமாக இருக்கக்கூடிய அந்த மாடு வளர்த்தல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதனுடைய மரபினுடைய தொடர்ச்சியா நீங்க இருக்கீங்க.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு தேவை, கிட்டத்தட்ட ஒரு அடையாளமாக அது இருக்கு.
ஆமாங்கய்யா.
உங்கள் தொழில் இன்னும் சிறப்பாக வளரணும்.
சரிங்க சரிங்க சரிங்கய்யா.
இந்த சமூகத்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய தொழில் சிறப்பாக வளர்ந்து நம்ம வேற ஒரு தருணத்தில் வேற ஒரு இடங்கள்ல வேற ஒரு மைக்ரேட் ஆகி போறீங்க இல்லையா, அந்த இடங்களை நம்ம திரும்ப பேசுகிறோம்.
ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க, நன்றி, ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.